Hello friends, welcome to my channel Azhagudevineelan. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கார்ன் மசாலா எப்படி ரெடி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே உடனே கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டில் எப்போ கார்ன் வாங்கினாலும் குக்கரில் வச்சு டபுள் பாயில் மெத்தடில் ரெண்டு விசிலுக்கு போட்டு எடுத்து அப்படியே சாப்பிடுவோம்.
இன்றைக்கி இந்த மாதிரி குக் பண்ணி எடுத்த இந்த ஸ்வீட் கார்ன் எல்லாத்தையுமே உதிர்த்து தனியாக ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கலாம்.
அடிக்கனமான பாத்திரத்தில் ஆயில் விட்டு பெருஞ்சீரகமும் கடுகும் போட்டு தாளிச்சிட்டு ரெண்டு பெரிய சைஸ் பல்லாரியை சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா பெரிய சைஸ் தக்காளியில் ரெண்டு தக்காளி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம காரத்துக்கு தகுந்த அளவில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு கறி மசாலாவும் சிக்கன் மசாலாவும் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். மசாலாவை நல்லா வதக்கி விட்டுட்டு அதோட ஸ்மெல் போகிற அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டு ஒரு கப் தண்ணியும் சேர்த்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வதக்கி விட்டுட்டோம்னா தக்காளி நல்லா வதங்கி கிடச்சிரும். அதுக்கப்புறமா உதிர்த்து வச்சிருக்கிற கார்ன் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம்னா மசாலாலாம் கார்னில் சூப்பராக பிடிச்சிக்கும். அதுக்கப்புறமா பாதி லெமன் எடுத்து பிழிஞ்சு ஊற்றிட்டு கார்ன் எல்லாத்துலேயும் அப்ளை ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டோம்னா சூப்பரான ஜூஸியான கார்ன் மசாலா ரெடி ஆயிரும்.
இந்த ரெசிபியை வீட்டில் ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.